Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள், காதல் வாழ்க்கை என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டிருப்பவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோவில் நம்ம வந்து தனித்தனி சேனலில் போட்டுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு அட் ஐஎம் துலாம் அப்படி டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது Thulam today rasi palan channel open ஆகிடும். ஸோ இதே மாதிரியே அட் ஐஎம் மீனம், அட் ஐஎம் கன்னி ராசி, அட் ஐஎம் விருச்சிகம், இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு பர்த்டே மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் இரண்டு விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்கன்னா போதும், உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு சுபிட்சம் கிடைக்கும் நண்பர்களே. அது ரெண்டு விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. நீங்க அப்படி நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப சிரமமான விஷயம். அது உங்களால முடியுதாங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இரண்டாவதாக, நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும், மற்ற குறுக்கு வழி யோசிக்க கூடாது. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க, உங்க வாழ்க்கையை நீங்க கண்டிப்பாக மாத்திக்க முடியும். ஸோ அது குறித்த விஷயங்களை நீங்க ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மே மாதம் ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் வைகாசி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள். இன்றைய தினம் ஒரு சுபமுகூர்த்த நாளுங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி என்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது குரு பார்வை அதிகமான நன்மைகளை செய்யக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. ராசியையும் பத்து குடையவனையும் குரு பார்த்து கொண்டுள்ள ஒரு சிறந்த கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. ராசி அதிபதி ஏழு குடையவன் ரெண்டுமே இன்னைக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறது. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு புதிய வேலைவாய்ப்புகள் நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. வேலைவாய்ப்புக்காக அலைந்து கொண்டிருப்பவர்களுக்கு இப்பொழுது உங்களுக்கு மனதிற்கு பிடித்தமான நல்ல வேலைவாய்ப்புகள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. மாணவர்களுக்கு அதிகமான முன்னேற்றகரமான சூழ்நிலை கல்வியில் இருக்கிறதுனால மாணவர்களுக்கும் இன்னைக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள்னு சொல்லலாம். புதுவிதமான பிளான் இன்னைக்கு நிறைய போடுவீங்க. உங்க மனசுல இன்னைக்கு நிறைய திட்டங்கள் உருவாகக்கூடிய ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. எடுத்த காரியங்களை சிறப்பாக வெற்றிகரமாக நீங்கள் முடிக்க முடியும். ஆற்றல் நிறைந்து காணப்படுவீங்க. எனவே வெற்றிகரமான ஒரு நாள் சொல்லலாம். எல்லா காரியத்தையும் முயற்சி செய்து பாருங்கள். இன்றைய தினம் பெரும்பாலான காரியங்களில் நீங்கள் வெற்றிகளை பெற முடியும் நண்பர்களே. உங்களுக்கு விருப்பமான சில பொருட்களை வாங்கி அதன் மூலமாக சந்தோஷப்படக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இந்த தினம் உங்களுக்கு வலுவாக காணப்படுகிறது. எனவே ரொம்ப ரொம்ப சூப்பரான மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனக்குறந்த காதலர் உங்களது கோரிக்கைகள் சிலவற்றை நிராகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால சின்ன சின்ன மன வருத்தங்கள், கோபங்கள் போன்றவை உங்களுக்கும் உங்களது மனக்கவர்ந்த காதலருக்கும் இடையே ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. புதிய திட்டங்களை நீங்கள் செயல்படுத்துவதற்கு முன்னாடி கொஞ்சம் நிதானித்து யோசித்து செயல்பட்டால் அதிகமான பலன்களை நீங்கள் பெற முடியும். அதன் மூலமாக உங்களது காரியங்களையும் நீங்கள் இன்னும் சிறப்பாக வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. படித்துக் கொண்டிருக்கக்கூடிய பள்ளி அல்லது கல்லூரி மாணவர்கள் இன்றைய தினம் நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை உங்களுக்கு இருந்தாலும் நேர மேலாண்மையை நீங்கள் கடைபிடிக்க வேண்டியது அவசியம். விலை மதிப்பற்ற உங்களது நேரத்தை வந்து நீங்கள் தவறாக பயன்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. சில தேவையில்லாத டிவி பார்க்கறது அல்லது மொபைலை வந்து நீங்கள் பயன்படுத்துறது போன்றவற்றை செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் உங்கள் கல்விக்கு சம்பந்தமான முயற்சிகளை தயங்காமல் மேற்கொள்ளலாங்க. அதிகமான முன்னேற்றங்கள் உண்டு. நீங்கள் அதை விடுத்து மற்ற விஷயங்களை கவனம் செலுத்தக்கூடாது. நேரத்தை சிறப்பாக மேனேஜ் பண்ணி நீங்கள் இன்னைக்கு படிக்கிறதுல அதிக நேரத்தை செலவிடுவது நல்லது நண்பர்களே. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணையானவர் எந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ரோலை வந்து உங்கள் வாழ்க்கையில வகிக்கிறார் அப்படின்றத நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்கிறது. தாயாக போகக்கூடிய கர்ப்பிணி பெண்கள் இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியத்தில் விசேஷமான கவனம் செலுத்த வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது புதிய வேலைவாய்ப்புகள் காரணமாக நிதிநிலையை மேம்படுத்தக்கூடிய நல்ல சூழ்நிலை உருவாகும். பழைய தொடர்புகள் மற்றும் உறவுகளை புதுப்பித்துக் கொள்ள இன்றைய தினம் மிகச்சிறந்த ஒரு நாளாக அமையுதுங்க. வியாபாரம் இன்றைய தினம் நல்ல வகையில் முன்னேற்றம் வளர்ச்சிகளை பெறும். நல்ல ஒரு தன வரவுகள் நிறைந்த நாளாக அமையுதுங்க. பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறும். மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நிகழ்ச்சிகள் சிலவற்றில் நீங்க மகிழ்ச்சியோடு கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே அனைத்து விதமான மகிழ்ச்சியான நல்ல நன்மைகளும் உங்களுக்கு காத்திருக்கிறது. இன்றைய தினம் பூர்வீக சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு லாபகரமான சூழ்நிலை அமையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. நல்ல ஒரு வெற்றிகள் உண்டு. நிறைய விஷயங்கள் நீங்க ட்ரை பண்ணுங்க. சோம்பேறித்தனம் இன்றைய தினம் உங்களுக்கு அறவே ஒதுக்க வேண்டியது ஒரு விஷயமாக அமைகிறது. உங்க திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான சாதகமான நல்ல நல்ல வாய்ப்புகள் உருவாகக்கூடிய யோகம் இருக்கு. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் உங்க டேலண்ட் மூலமாக அதிகமான வெற்றிகள் உண்டு நண்பர்களே. நல்ல சூழ்நிலை இருக்கு, பயன்படுத்திக்கங்க. இன்னைக்கு அருமையான ஒரு நாள், புதிய திட்டங்கள் உருவாகும் ஒரு நாளுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் கிரே கலரை யூஸ் பண்ண லக்கியஸ்ட் கலராக அது அமையும் நண்பர்களே. நமது Thulam Today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் த்ரீ, மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இந்த தினம் உங்களுக்கு விருப்பமான சில பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த தினம் இருக்கு நண்பர்களே. புதுவிதமான பிளான் இன்னைக்கு நிறைய உங்களுக்கு மனசுல உருவாகும். நிறைய திட்டங்களை இன்னைக்கு செயல்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திறமைகளை வெளிப்படுத்துவீங்க. எனவே சந்தோஷம் அதிகரிக்குங்க. வேணுங்கிற பொருள் இன்னைக்கு கை கிடைக்கும். ஸோ விருப்பமான பொருள் கை கிடைக்கும் போது அது அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய சந்தோஷம் அளப்பரியதாக அமையும். எனவே மிகச்சிறந்த வெற்றிகரமான ஒரு நாளுங்க. நிறைய திட்டங்களை இன்னைக்கு நீங்க உதயமாகவும் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே குழந்தைகளுடன் நீங்கள் குழந்தையோட குழந்தையாக மாறக்கூடிய நல்ல மனநிலையில் காணப்படுவீங்க. சந்தோஷமான செய்திகள் உண்டு நண்பர்களே. பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதன் மூலமாக மகிழ்ச்சியான நல்ல லாபகரமான சூழ்நிலை அமையும் நண்பர்களே. சந்தோஷ செய்திகள் கிடைக்கக்கூடிய லாபகரமான ஒரு நாள் இன்றைய தினம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மன திருப்தி இன்னைக்கு ஏற்படும் நண்பர்களே. பெரிய பெரிய டிரான்சாக்ஷன்லாம் அசால்ட்டா இன்னைக்கு செஞ்சு முடிச்சுட்டு போயிடுவீங்க. பணப்புழக்கம் கையில இன்னைக்கு அதிகரிக்கும். வெற்றிகரமான ஒரு நாளுங்க. நிறைய வெற்றிகளை பெற முடியும். திறமைகளை நீங்க சிறப்பாக வெளிப்படுத்துவீங்க. அதற்கான சாதகமான நல்ல சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைகிறது நண்பர்களே. எனவே வெற்றிகரமான ஒரு நாள், நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் ஒரு நாள், திருப்தியான நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.